ஹமாஸ் பிடியில் இருந்த இரண்டு இஸ்ரேலிய பெண்கள் விடுதலை, நிபந்தனையின்றி விடுவித்ததாக அறிவிப்பு. அமெரிக்கா இஸ்ரேல் இரட்டை குடியுரிமை பெற்ற சிகாகோவை சேர்ந்த இளம்பெண் நட்டாலியா மற்றும் அவரது தாயாரை விடுதலை செய்த ஹமாஸ் தற்போது இஸ்ரேலைச் சேர்ந்த மூதாட்டிகள் இருவரை விடுதலை செய்துள்ளது. எந்த நிபந்தனையும் விதிக்காமல் எகிப்து மற்றும் கத்தாரின் அமைதி பேச்சுவார்த்தை மூலம் மனிதாபிமான அடிப்படையில் அவர்களை விடுதலை செய்ததாக ஹமாஸ் அறிவித்துள்ளது. எழுபத்தி ஒன்பது வயதான நூரித் கூப்பர் மற்றும் எண்பத்தி ஐந்து வயதான யோச்சவெடோ லிப்டிஸ்ட் ஆகிய இருவரை ஹமாஸ் விடுவித்துள்ளது. மனிதாபிமான அடிப்படையில் இவர்கள் இருவரையும் நிபந்தனையின்றி ஏற்கனவே விடுவிக்க முன்வந்த நிலையில் அதனை இஸ்ரேல் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றும் தற்போது இஸ்ரேல் தெருக்களில் போராட்டங்கள் அதிகரித்த நிலையில் இவர்களை இஸ்ரேல் ஏற்றுக்கொண்டதாக ஹமாஸ் தெரிவித்துள்ளது. முன்னதாக ஹமாஸின் குற்றச்சாட்டை மறுத்த இஸ்ரேல், கைதிகளை விடுவிப்பதாக இருந்தால் அவர்களை பொதுநல அமைப்புகளிடம் ஒப்படைத்து விடலாம், எங்களிடம் ஏன் கேட்க வேண்டும், கைதிகள் அனைவரையும் மீட்பதற்கான நடவடிக்கையை எடுத்து வருகிறோம், இது ஹமாஸின் மோசமான பிரச்சாரம் என இஸ்ரேல் கூறியிருந்தது. ஹமாஸ் தொடர்ந்து கைதிகளை விடுதலை செய்து வருவது போர் நிறுத்தம் மற்றும் நிவாரணப் பொருட்கள் வழங்குவதை ஊக்குவித்து வருகிறது. இதனை உலக நாடுகள் வரவேற்றுள்ளன. மேலும் தொடர்ந்து கைதிகளை விடுவிப்பது இஸ்ரேல் தரைவழி தாக்குதலை தொடங்காமல் தடுத்து வரும் காரணியாகவும் இருந்து வருகிறது.